மதத்துக்கு வாக்கு செலுத்துற, சாதிக்கு வாக்கு செலுத்துற, ஆனால் உன் மொழி செத்து போனது, அதை பத்தி நீ கவலைப்படுறியா? செத்தா பரவாயில்ல, மழை போனா பரவாயில்ல, நீர் உறிஞ்சி விற்கப்படுது போனா பரவாயில்ல, படிக்க தரமான கல்வியில போனா பரவாயில்ல, மருத்துவம் கிடைக்கல தாய் எங்க இருக்கு பரவாயில்ல, நடக்க சரியான பாதை இல்லை, சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கு பரவாயில்ல, உணவு நஞ்சாய் போச்சு பரவாயில்ல, எது செத்தாலும் சரி என் சாதியும் மதமும் செத்து விடக்கூடாது என்று நினைத்தால் உன்னை என்னவா நினைக்கிறது, எப்படி கருதுறது, எப்படி செய்வது? தமிழ்நாட்டுல உயர்ந்த எண்ணிக்கையில் இருக்கிற சாதிக்காரர்கள் மலைக்கு முன்னாடி நின்று இந்த சாதிக்காரன் சொல்றான், கடகடன் வளர்ந்து வானா வளர்ந்துருமா சொல்லு. ஆத்து மணல் நீ அரை அடி உயர்ந்து வா என்றால் உயர்ந்துருமா? வராது. மூணாவது முறையாக நான் பிரதமர் ஆயிட்டேன் என்று ஐயா மோடி உத்தரவு போட்டால் மலைகள் மணலும் உருவாய் வந்துருமா, வளர்ந்துருமா? என்னப்பா பிரச்சனை? ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு நாட்டுல. இது வேற பிரச்சனையா? உதயநிதி எங்க பேசிட்டு இருக்காரு கேளு, நம்ம எல்லாரும் போவோம், அங்க போய் கைதட்டிட்டு வருவோம். என்ன உங்க பிரச்சனை? யாரு யாரு யார் போன்ல பேசுறது? இங்க வந்து அதே போன்ல இங்க வந்து பேசு, இங்க வா. எங்களெல்லாம் பார்த்தா நான் பைத்தியக்கார பையன் மாதிரி சட்டையை கிழிச்சு போட்டு தெரியுற மாதிரி தெரியுதா? பூரா பையனும் பைத்தியக்காரன் ஆக்குறதுக்கு வந்த கூட்டம் அது. சும்மா வேலை செஞ்சு தெரியாத நீ. கேட்கிறவன் கேட்காதவன் எல்லாருக்கும் சேர்த்தாண்டா கத்திக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஓட்டு போடுறேன் போடாதவன் எல்லாருக்கும் தான். எங்க கோட்பாடு அது இல்லை. எங்களுக்கு பின்னாடி வர சந்ததி தான். இது தமிழ் நாம் தமிழன் கட்சி வச்சுட்டா தமிழருக்கு மட்டும் இல்ல. சீமான் ஆட்சிக்கு வந்துட்டா நாம் தமிழர் கட்சிக்காரன் ஆரம்பிச்சுட்டா கர்நாடகத்துக்கு கரண்ட் இல்லையா? கல்வி எல்லாருக்கும் தான். தெலுங்கர், மலையாளி, கன்னடர், துருவர், பீகாரி, குஜராத்தி எல்லாருக்கும் தான் கல்வி, தரமான கல்வி, எல்லாருக்கும் சரியான சமான மருத்துவம். என் நாட்டு குடிகள் எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் வாழ்கிறோமோ அந்த நாட்டின் மக்களோடு அந்த நாட்டு மாநிலத்திற்கு கட்சியோடு கரைந்திருக்கிறோம். எந்த மாநிலத்தில் எங்களுக்கு இந்த தனித்த அரசியலோ அதிகாரமோ வலிமையோ இல்லை. அது மாதிரி இங்க வாழ்கிற நீங்கள் பல ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய மக்கள் எங்கள் உரிமைக்கு எங்கள் விடுதலைக்கு அரசியல் செய்யும் போது எங்களோடு இணைந்து பயணிக்க நீங்கள் கடமைப்பட்டவர்கள். மன்னர் கட்டபொம்மன் படையிலே என் தாத்தன்கள் என் பாட்டன்கள் வெள்ளையத்தேவனும் சுந்தரலிங்கமும் தளபதியாக இருந்தது போல எங்கள் படையில் எத்தனை தளபதியும் இருங்க. ஆனா மன்னன் நாங்க தான். பல தடவை சொல்லிட்டு உனக்கு என்ன குழப்பம்? எல்லோரும் வாருங்கள், ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். எல்லோரும் ஒன்றாக நிற்போம், எல்லோரும் ஒன்றாக நிற்போம். ஆனால் நாங்க தான் சற்று முன்னால் நிற்போம். ஏன்? இது என் நிலம்.
நாங்க வந்தா இப்படிதான் பண்ணுவியா? என் மொழியை சாவிட்டுவியா? இப்படி கொண்டுட்டு போயிருவியா? 133 பேர் ஆம்ஸ்ட்ராங் அறியப்பட்ட நல்ல ஒரு தலைவராக இருந்தனால பளிச்சுன்னு வெளியில தெரிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி 130 பேர் செத்துருக்கான். அவனுக்கு யாருக்கா தெரியுமா? இவர்களை மாறி ஒரு கொடுங்கோலர்கள். நீ எங்கே ஹிட்லர் முசோலிலாம் தேடிட்டு இவங்க தாண்டா ஹிட்லர் முசோலினை தாண்டியவர்கள். அவனாவது அவனவன் பிறந்த தேசிய இனத்திற்கு உண்மையா இருந்தான். இவன் உன் இனத்திற்கு ஒரு இடத்துல உண்மையா இருந்தா சொல்றான். வெற்று வாக்குறுதிகளை, ஏமாற்று வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். நீ நம்பி நம்பி 500 1000த்திற்கு அல்லாடியே அல்லாடி காசுக்கு விற்கிற நீ பணத்தை வாங்கி கொண்டு பணத்திற்கு வாக்கு, உன் இனத்திற்கு தூக்கு என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ளணும். நீ வாக்கு போடல, உனக்கு நீ வாக்கிரிசிய போடல. என்ன உனக்கு தருவான்? இத்தனை நாள் தேர்தல் நடக்குது, 10 நாளா நாங்க இருந்து கத்துறோம். ஏன் இன்னைக்கு தான் தம்பி உதயநிதி வந்திருக்காரு? ஏன் இத்தனை நாளா வரல? ஏன் வரல? ஈரோடு கிழக்குக்கெல்லாம் வந்து ஐயா ஸ்டாலின் இங்கே ஏன் வரல? ஏன் வரல? ஏன் வரல? ஏன் வரல சொல்லு. ஒரு கட்சியின் தலைவன், ஒரு அது தேசிய கட்சி, இந்திய அகில இந்திய கட்சி அறியப்படுது பகுஜன் சமாஜ். இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு சொல்லு. அம்மா மாயாவதி உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர், இப்ப இந்த நாட்டின் முதல்வர், இந்த மாநில முதல்வர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு போயிருப்பாரா இல்லையா? ஏன் நீங்க போய் பார்க்கல? ஏன் நீங்க போய் பார்க்கல? ஏன்? அவர் உங்க ஆளு இல்லை, உங்களை ஏத்துட்டாரு. இவங்க தான் சொல்ல கட்டுண்டோம் பொறுத்திருப்போம் காலம் மாறும்னு. எங்களுக்கு ஒரு கட்டும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏர்போர்ட் 5000 ஏக்கர்ல கட்டி, தம்பி எனக்கு ஒரு வேலை இல்லை, நாளையோட என் வேலை முடிஞ்சிருச்சு. நீ எங்கேயாவது ஒரு இடத்த பண்ணிப்பாரு, படுத்துக்கிறேன் அங்கேயே அங்கேயே படுத்துக்கிறேன். நற்று பார்ப்போம், போற்று பார்ப்போம். எட்டு விழிச்சால ஏன் பேனாவை எழுதி உள்ள வைக்க வேண்டியதானே கடலுக்குள்ள? சும்மா போட்டு எதாவது பண்ணிட்டு இருக்குது, Divert பண்றது. 80 கொலைய, 80 சாராய சாவை ஒரே கொலையில மூடிட்டேன். இந்த 133 கொலையை பேச விடாம ஒரு பெரிய கொலை, ஒரு உயிரை எடுத்து இதை விட்டுட்டு இதை பேசிட்டான். புரியுதா? இதுக்கு பேர் என்ன? திராவிடன் மாடல், திராவிடியன்ஸ் ஃபார்முலா. ஃபார்முலா அது. எங்களுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, எங்களுக்கு ஒரு ஈக்குவேஷன் தியரி ஃபார்முலாலாம் இருக்கு. எந்த கொம்பனுக்கும் புரியாது, பொறுத்திருந்து பாரு.
அப்ப மொத்த பனையும் மொட்டையா தான் இருக்கும். பச்சை மட்டையை அடிக்கிறதுன்னா எல்லா பனையும் மொட்டை மொட்டையா தான் தெரியும். நீங்க அவ்வளவு அவ்வளவு வரைக்கும் போயிருக்காங்க. என்ன குடும்பம் பூரா சொந்தக்காரனா இருக்காங்க. என்ன பண்றதுன்னு வேற தெரியல. அதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், சாதி மத போதை அண்டாத ஒரு பெருநெருப்பாக வெளியே வாங்க, வெளியே வாங்க. இல்லைன்னா கஷ்டம். சாதியை காப்பாற்றி சாதிக்க போறது என்னன்னு சொல்லு, உன் மதத்தை காப்பாற்றி என்னன்னு சொல்லு. சக மனிதனை கொன்னு தாழ்த்தி வீழ்த்தி என்னது சொல்லு. பக்கத்துல இருக்க பரப்பாட்டாளியை நேசிக்காம படையாச்சி பாட்டாளி எப்படா வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஒரே வரப்பு, இது அவன் வய, இது என் வய. ஒரு தொகுதியில 58 விழுக்காடு படையாச்சி, 42 விழுக்காடு பறையும். பக்க தொகுதியில 58 விழுக்காடு பறையும், 42 விழுக்காடு படையாச்சி. ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா நீயா நானான்னு போகுது. இந்த ரெண்டும் ஒன்னா நின்னா ஒரு வய உள்ள வர முடியாது தம்பி. இது ஒரு மதில் சுவர் என்று கருது தம்பி. இது ஒரு மதில் சுவர் தம்பி. ஒருத்தன் உள்ள போக முடியாது தம்பி. ஒரு சின்ன விரிசல் தம்பி, தேலு பூரை பல்லி பாச்சால கண்ட கண்ட கர்ம உள்ளவே குடியேறி தம்பி. இதுதான் தம்பி இந்த திராவிட பன்னி நாய் நரி எல்லாம் இந்த விரிசல்ல ஏறிடுச்சு தம்பி. That's all your honor. இப்ப இன்னொரு தலைமுறை நெருக்கமாகி பிணைப்புல பின்னி பெறும். எப்படி ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒன்ன பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிளை கிளையா வெடிச்சிருக்கு. ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா? எதிலும் ஒற்றுமை குழந்தைனா வளர முடியுமா? நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை சாதியாடா சாதியாடா, யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான். அவன் எல்லாருக்கும் பின்னாடி வந்தார். இருட்டறையில் உள்ளவாறா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழாங்கிறார். யாரு? நம்ம தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். கடவுள் வெறி சமய வெறி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயங்கனா. எந்த தாய்? தமிழ் தாய். நீ தாய் எதை ஒரு தாய் நினைச்சிட்டு இருக்காத, உன் தாய் தமிழ் தாய், அவதான்டா ஆள்வாங்கிறான். அதை விட அது இடை வந்ததுங்கிறான். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எப்படி பாரு, உயிருக்கு நிகரானவரா என் மொழிங்கிறான். பெண்கொடுமை சாக்காற்றில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் கருத்து, கங்கையை போல் காவிரி உரு கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாங்கிறான். பேச்செல்லாம் சொல்லல, மூச்சா. தமிழ் என் மூச்சு, தமிழ் என் உயிர் என்று பாடிய பெரும்பாவலன். அந்த பாவலன் என்ன சொல்றான் பாரு, புரட்சி பாவலன்.
சாதி ஒழித்தல் ஒன்றுங்கிறான். முதல்ல சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. ஆனா தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் உயிர்னு சொன்னவன் முதல்ல எப்படி பாடிருக்கணும்? தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று, அப்படிதானே பாடிருக்கணும். ஆனா அவன் முதல்ல எதை வச்சு பாடுறான் பாரு, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. சாதியை ஒழிக்காம நீ தமிழ் வளர்க்க முடியாது, ஒண்ணும் கொடுக்க முடியாது. அதான் உண்மை.